ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்துவோட ஃபேமிலி எல்லாருமே கீழே வராங்க. அண்ணாமலை வந்து முத்துவை என்னன்னு சொல்லி கேட்குறாரு. முத்து வந்து சொல்கிறாங்க, மீனாவுக்காக பைக் வாங்கியிருக்கேன், நடமாடும் பூக்கடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜயாவும் ரோகிணியும் ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுறாங்க. மீனாவும் முத்துவும் பைக்கில் ரைடு போகிறாங்க. மீனா வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. மனோஜ் வந்து சேடாக இருக்காரு. ரோகிணி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. என் தம்பிங்கெல்லாம் வளர்ந்துட்டே போகிறாங்க, நான் தான் அதே இடத்துல இருக்கேன், அவங்களுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. உங்கள் அப்பாவோட காசு இருபத்தி ஏழு லட்சம் தொலைச்சிங்கல்ல, அந்த பொண்ணை வந்து நம்ம கண்டுபிடிப்போம், அவள் கனடாவுக்கு ஏதாவது ஏஜென்சி மூலியமாக தான் போயிருப்பா, அங்கே ஏதாவது அட்ரஸ் கொடுத்துருப்பா, அந்த அட்ரஸை நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து பைக் எடுத்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே மீனாவையும் முத்துவையும் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. மீனா அவங்க அம்மா சொல்கிறாங்க, மற்றவங்க கிட்ட எப்படி இருந்தாலும் உன்கிட்ட நல்லபடியாக இருக்காரு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சத்யா சொல்கிறாரு, காசுக்காக தான் இவ்வளவும் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. மீனா சொல்றாங்க, காசுக்காக பண்ணல, என் சுயமரியாதைக்காக பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணியும் மனோஜும் அந்த ஏஜென்சிக்கு வராங்க. ஜீவாவை பத்தி விசாரிக்கிறாங்க. Thank you.